அமராவதி டேம் வழியாக யாராவது மூணாருக்கு ட்ரிப்பு பிளான் பண்ணிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நாங்கள் ரீசெண்டாக போன இடம் பார்த்தீங்கன்னா அமராவதி டேமுக்கு பக்கத்தில் கட்டளை மாரியம்மன் கோயில்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணார் போகிற ரோட்டில் தான், செக் போஸ்ட்டுக்கு ரைட் சைடில் இருக்கும். இந்த பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னா நம்மளோட வெஹிக்கிளில் போக முடியாது. நம்மளோட வெஹிக்கிள்ஸை வந்துட்டு செக் போஸ்ட்டுக்கு லெஃப்ட் சைடில் இடம் கொடுத்துருப்பாங்க. அங்கே நம்ம வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து டெம்போ மூலியமாக நம்மளே கொண்டு போய் விடுவாங்க. பெர் பர்சனுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். மைண்டுக்கு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். தண்ணியெல்லாம் செம்ம ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு, அண்ட் சேஃப்டியும் கூட. மழை பெஞ்சதுக்கப்புறம் போனோம் அப்படின்னா இந்த இடத்துல செம்ம சூப்பராக இருக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு. நாங்கள் போன டயத்தில் மழை இல்லாதனால தண்ணி பெருசாகல, இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். எனக்கு பிடிச்ச பிளேஸில் இது ஒன் ஆஃப் the best பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். எல்லா நாளும் இந்த இடம் ஓப்பன் கிடையாது. ஞாயிறு, செவ்வாய், வியாழன், அதுவும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளில் மட்டும்தான் இந்த இடம் ஓப்பனில் இருக்கும். மற்ற நாள் போனால் உள்ளே அலோடு கிடையாது. நீங்கள் டேரெக்டாக மூணார் போகிறதுனா மட்டும்தான் உள்ளே விடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு யாராவது இந்த ரூட் வழியாக மூணார் போகிறீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த டேஸில் போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. செம்மையாக இருக்கும். என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. பாய்.